ரோட்டில் நடுற மரத்தை வெட்டுறாங்க, கொளுத்துறாங்க, என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்கிறாங்க. அப்போ இனி மரத்தை கொண்டு எங்கே நடுறேன்னு தெரியும் கிடக்கு எங்களுக்கு.
இப்போ நாங்கள் எல்லாரையும் மாதிரி மரத்தை நட்டு போட்டு வெளிநாட்டிலேருந்து உதவி செய்யுங்கன்னு கேட்குறதுல எங்களுக்கு எப்பயுமே உடன்பாடு இல்லை.
பார்க்குற நீங்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், ஒரு மரம் சரிஞ்சு விழுந்தாலோ கூடு விழுந்தாலும் அதை நிமித்தாட்டி கொடுத்து பரவாயில்ல, அதை உடைச்சி கிடச்சி விடாம போனாலும் நாங்கள் அதை நிமித்தி காட்டுவோம். நீ எரிக்கிற பக்கத்தால் ஏறி என்னென்றாலும் சரி, நடுற பக்கத்தால் நட்டு போய் கொண்டே இருக்கிறோம். மரங்களை மீள மீள நாங்கள் நட்டு கொண்டு வரோம். எங்களுக்கு மீள மீள நடும்போது சந்தோஷம் இருக்குது, ஆனால் அதே மாதிரி துட்கமும் இருக்குது. ஆனரவு பக்கம் வந்து நீண்ட ஒரு மரம் தூரம் குறிஞ்சாத்தீவு மட்டும் நட்டினாங்க முருகண்டிலேருந்து. அதெல்லாம் செழிப்பாக வந்து ஒரு 4 வருஷத்துக்கு மேற்பட்ட மரங்கள் வந்து எல்லாமே 11 அடி 12 அடிக்கு மேற்பட்ட மரங்கள் வந்து நல்ல அழகாக வந்திருந்தது. கூடுகளை எல்லாம் ஒரு 2-3 மாதத்துக்கு முதலே அகற்றிட்டோம். வந்து மிஷின் பாண்டி மினக்காட்டு எல்லாம் புல்லு வட்டினாங்க. புல்லு வட்டி முடிஞ்சு அதெல்லாம் சைட்டை அப்புறப்படுத்தி புறம்புறம்பாக கிடந்தது வந்து இப்போ அந்த இடத்துல மட்டும் நெருப்பு வச்சுக்கிறாங்க. இப்போ காடுகளில் அங்காள பக்கம் வச்சோ இஞ்சாலி பக்கம் வச்சிருந்தா பரவாயில்ல, நாங்கள் குறிப்பிட்டு எவ்விடத்தை க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறோமோ அந்த இடத்துல வந்து நெருப்பு வச்சுக்கிறாங்க. வந்து நாங்கள் இதுக்கு முற்பாடும் வந்து பலதரப்பட்ட இடங்களில் வந்து சொல்லியிருக்கிறோம். வந்து இப்படி மரங்களுக்கு வந்து தயவு செய்து யாருமே வந்து நெருப்பை வைக்காதீங்கோ, நெருப்பை வைக்க வந்து Canada சொல்லி சொல்லி தாண்டி போச்சுது. 4 அறிவு 5 அறிவு அதுக்கு கீழ்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து சரியான வேலையை செய்யுதுகள். அதுகளுக்கு வந்து கூட அடைச்சி விட்டால் தின்னக்கூடாது தெரிஞ்சு ஏதோ போகிற மாதிரி அதுகள் போகுது, இல்லாட்டி தான் பாய் ஆகுது. மனுஷராகி எங்கண்ட 6 அறிவு படைச்சாக்கள் நாங்களுக்கு கடவுள் எங்களுக்கு தந்த வந்து 6 அறிவின்படி சரியாக யோசித்து சிலதில் செய்யணுமெண்டு. ஆனால் 6 அறிவு படிச்ச நாங்கள்லாம் சரியாக சிலாக்கள் என்ன செய்கிறாங்கண்டா, மரங்களுக்கு கீழே நெருப்பை வைக்கிறது, இந்த வயல்களை கொளுத்துறது, காடுகளை கொளுத்துறதுமா இப்படி இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் நட்டு கொண்டு போகிறதுலேயே எங்களுக்கு ஒரு இதொண்டு வந்துடும். என்னடா நோட்டுக்கு நட்டு 4 வருஷமா 5 வருஷமா பார்த்த மரம் நல்லா அழகாக வந்திருக்குது. அப்போ இது மறுபடியும் பார்த்து பார்த்து கொண்டு வரேன், திருப்ப திருப்ப எரிச்சு கொண்டு வரேக்க அட இவ்விடத்துல நட திருப்பம் இதை தானே சேர்ப்புறாங்கன்னு எங்களுக்கு ஒரு அந்த மன ரீதியாக வந்து எங்களுக்கு கட்டாயம் அப்படி ஒரு பிரச்சனை வரும் எல்லாம் வருது. இப்போவே வந்து அட ரோட்டில் நடுறத காட்டி மரத்தையே காட்டுக்குள்ளேயே காடை கொண்டு ஒழிச்சு நட வேண்டிய நிலமான இனி வரப்போகுது. ரோட்டில் நடுற மரத்தை வெட்டுறாங்க, கொளுத்துறாங்க, என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்கிறாங்க. அப்போ இனி மரத்தை கொண்டு எங்கே நடுறேன்னு தெரியும் கிடக்கு எங்களுக்கு. ஏதோ திருந்துவாங்கன்ற நம்பிக்கையில் அதை பார்த்து பார்த்தாட ஒருதன் ஒருக்கு அடிப்பான், ரெண்டு நேரம் அடிப்பான், வேண்ட வேண்டாட இவனுக்கு அடிச்சு வேலை என்ற மாதிரி நட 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 இவங்கள் திருப்ப நாங்கள் எரிக்கிறோம். அப்போ நட்டு கொண்டு இருக்கிறாங்க. சரி, அப்போ எங்களுக்கு எரிக்கிறார்களுக்காவது பஞ்சு பிடிச்சி விட்டுடுவாங்க. நாங்கள் நீ எரிக்கிற பக்கத்தால் ஏறி என்னென்றாலும் சரி, நடுற பக்கத்தால் நட்டு போய் கொண்டே இருக்கிறோம்.
வன்னித்தமிழ் மக்கள் ஒன்றியம் முற்றுமுழுதாக அடுத்த சந்ததியை ஜென்ரேஷனை நோக்காக கொண்டு இளம் சந்ததிகளை தூண்டுற விதத்தில் தான் நாங்கள் எங்களுடைய வேலை திட்டமே இருக்குது. அதில் அதிகமாக வந்து முன்பள்ளிகளை வந்து டார்கெட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 250க்கு மேற்பட்ட முன்பள்ளிகளில் அந்தந்த மாணவர்களை வச்சு அவைகளுக்கான மரக்கன்றுகளை கொடுத்து பராமரித்து அடிக்கடி போய் அதுகளை பார்த்து கொண்டு இருக்கிறோம். அது மட்டுமல்லாத பாடசாலைகளை வந்து டார்கெட் பண்ணியிருக்கோம். Kilinochchi, யாழ்ப்பாணம், வவுனியா, முல்லைத்தீவு பாடசாலைகளில் அதிகளவு பாடசாலையை டார்கெட் பண்ணுறோம். அந்த விஷயத்தை விதைக்கணும். அடுத்து கல்வி நிலையங்கள் அதிகளவு மரக்கன்றுகளை நாட்டி இருக்கிறோம். எங்களோட ஆரம்பமே அதுதான். அடுத்த கட்டம் தான் அந்த வீதி விதைப்புன்ற கன்செப்டை கொண்டு வந்தோம். ஏனென்றால் அது அழகுபடுத்துறதா சொல்லலாம். ஏன்னா வீதிகளை நாங்கள் போய் வரைக்கும் இந்த வெப்பத்தினுடைய அளவீச்சை குறைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மாணவர்கள் மத்தியில விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துகிற விதமாக அவர்களது கரங்களாலே வச்சு நாங்கள் மரங்களை நடுவதற்கான ஏற்பாடுகள், மற்றது அதுல ஒரு சின்ன காம்படிஷன் மாதிரி எல்லாம் வச்சிருக்கிறோம். நாங்கள் ஹோம் கார்டன் சிஸ்டம் மாதிரி எல்லாம் கொடுத்து நாங்கள் டியூஷன் பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுக்கல. அப்போ அவங்க அதுல இருந்து ஒரு அவுட்புட் வரைக்கல எங்களுக்கு போட்டோ எடுத்து அனுப்பிக்க ஒரு சின்ன கிஃப்ட் ஒன்று கொடுத்துருக்கோம். அதை மாதிரியான வேலை திட்டங்களை தொடர்ச்சியாக பாடசாலைகளுக்கும் செய்து வாரோம். நான் நினைக்கிறேன் இதுதான் மாணவர்கள் மத்தியில சோசியல் மீடியா இல்லாம நாங்கள் இதை கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னா சோசியல் மீடியாவில் இப்போ எது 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 ட்ரெண்ட் ஆகுதுன்னு தெரியாத காலம் இது. ஆகவே நாங்கள் இந்த சமூக வலைத்தளம்ன்றது எங்களுடைய விழிப்புணர்வுகளுக்காக களம் இப்போ அது இல்லை என்றதால அந்த மாதிரியான ஒரு இதை செய்வோம். இப்போ இதனுடைய தேவை இருக்குது கட்டாயம். நாங்கள் புலம்பெயர் உறவுகளை ஒருங்கிணைக்கிறோம்ன்றது இப்போ நிறைய கன்செப்டில் நடந்து கொண்டிருக்கு. பணம் கறக்கிற விதமாகவும் நடக்குது. இப்போ நாங்கள் எல்லாரையும் மாதிரி மரத்தை நட்டு போட்டு வெளிநாட்டிலேருந்து உதவி செய்யுங்கன்னு கேட்கறதுல எங்களுக்கு எப்பயுமே உடன்பாடு இல்லை. கிட்டத்தட்ட 9 வருஷத்துக்கு மேலாக நாங்கள் சொந்த நிதி, தரணவருடைய சொந்த நிதியிலிருந்து தான் நட்டிருக்கிறோம். எல்லாருக்கும் இப்போ கூட இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். இப்போ இனி எதிர்பார்க்கிறோம் என்னன்னு சொன்னால் இதை கொஞ்சம் விஸ்தீர்ணமாக செய்யணும். இப்போ கிட்டத்தட்ட இதுக்கே கணிசமான பணம் அதுக்குள்ள போயிருக்கு. இப்போ எங்களுக்கு பண ரீதியான உதவிகளை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லல. இப்போ உங்களுடைய பிறந்த நாள் நிகழ்வுகளாக இருக்கலாம், திருமண நிகழ்வுகளாக இருக்கலாம், ஒரு இடத்தை தெரிவு செய்து, ஒரு பாடசாலையை தெரிவு செய்து, ஒரு வீதியினுடைய ஒரு பகுதியை தெரிவு செய்து அதை நடுறது, அதுக்குரிய கூடுகள் அமைப்பதற்கான பணிகள், அது குறிப்பிட்ட பொறுப்பெடுங்கன்னு சொல்லலாம். அந்த பொறுப்பை வந்து நீங்கள் எடுங்க. மறுபடியும் நீங்கள் எங்களை காசு தாங்கன்னு கேட்கல. நீங்கள் ஒரு பொருள், இப்போ உதாரணமாக இந்த நிகழ்வுக்கான காவலாளி தொடர்பான விஷயத்தை நான் பொறுப்பெடுக்கிறேன்னு ஒரு பொறுப்பெடுத்திருக்கிறேன். அப்படி எடுக்கல அது பூரண ஒத்துழைப்பாக இருக்கும். அதுதான் நிரந்தரமானதும் கூட. பணம்ன்றதை தரனை அதை விரும்புகிற இல்லை என்றால் தன்னுடைய பணத்தை வச்சு செய்து கொண்டு வர்றது. அப்போ இதை கொஞ்சம் எல்லாருக்கும் கொடுக்கணும் என்றதுக்காக அந்த ஒத்துழைப்புன்றதை எதிர்பார்க்கிறோம், பொறுப்பு ரீதியான ஒத்துழைப்பு. ஆகவே வெளிநாட்டில் இருக்கிறார்கள். இப்போ நாங்கள் மரத்தை நட்டு கொண்டு போகிறது மாத்திரமில்லை, இதுக்கான நீர்ப்பாசன வேலை திட்டங்கள் இருக்குது, பராமரிப்பு இருக்குது. இப்போ அப்படியான உதவிகளுக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பசுமை இல்லங்கள் நிறைய இருக்குது அமைப்புகள். அப்போ அந்த அமைப்புகளுக்கு அந்த நீர்ப்பாசன சிஸ்டம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கு. ஏன்னா தண்ணி டேங்க் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அந்த அப்படியான பணிகளை செய்தா இப்போ ஸ்கூலுகளுக்காக இருக்கலாம். அப்படி அதை வன்னி தமிழ் மக்கள் ஒன்றியம் எங்களை மாதிரியான ஆட்கள் நாங்கள் உரிய இடத்துக்கு கொண்டு சேர்ப்போம் என்ற விஷயத்தை மட்டும் தெளிவுபடுத்திக் கொள்வோம்.
kanagapuram வீதியில் வந்து ஆரம்பிச்சுக்கிறோம். இந்த இது வந்து 3 பிரிவாக வந்து நாங்கள் மரம் வந்து நடுகிறதுக்கு முதல் திட்டமாக தான் இது போகுது. அது ரெண்டாவது திட்டம், மூன்றாவது திட்டம் வந்து அப்படியே திட்டமாக அப்படியே நேராக போகுது வந்து நட்டு நட்டு கொண்டே போகிறோம். இடங்களை பார்த்து வந்து அது ஒரு முக்கியமான இடத்துல வந்து இந்த மரத்தை நாங்கள் நட்டுக்கிறோம் வந்து இந்த இடத்துல வந்து முக்கியமான இடம் வந்து எல்லாருக்கும் தெரியும் வந்து அழகாக இருக்கணும் இந்த இடம் வந்து. ஏன்னா நாட்டுக்காக அவங்க வந்து எவ்வளவோ செஞ்சு அதுகளை சொல்ல போனால் கணக்கை சொல்லி கொண்டு போகலாம் வந்து. இது வந்து புங்க மரமும் மாமரமும் இது ஒரு பூ மரம் ஒன்று நட்டுக்கிறோம் வந்து. அதில் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இந்த இடம் வந்து ஒரு நல்ல ஒரு அழகாக இருக்கும் வந்து. ரெண்டு பக்கம் நடப்புறோம். இப்போ ஒற்றை பக்கத்தான் இப்போ நட்டவர்களுக்கு ரெண்டு பக்கம் நடப்புறோம் வந்து. ரெண்டு பக்கம் வந்து நல்லா பூத்து வடிவாக இருக்கும்போது இந்த இடம் இனிமேல் என்ற அலையாக இருக்கும். நாங்கள் இன்னும் இப்போ இந்த இதை விட அடுத்த வருஷம் பார்க்கும்போது இந்த இடம் சரியான மாற்றமாக இருக்கும் வந்து அப்படி நாங்கள் கொண்டு வந்துடும். ஃபுல்லாக இதுக்கண்டு துப்புரவாக்கி கிளீன் கீழுக்கு பாதை மாதிரி போகக்கூடிய மாதிரி எல்லாம் செட் பண்ணி அது இதுக்கண்டு சொல்லி பணியாளரை வந்து போடுறோம். இரவுக்கும் பகலுக்கும் போடுறோம். பகல் ஒரு ஆள் தண்ணி ஊற்றி இதை பார்க்கக்கூடிய மாதிரியும் இதை வந்து இதை காவல் பார்க்கக்கூடிய மாதிரியும் என்னென்னு சொல்லி சொன்னால் இவ்வளோ சிலவாண்ட செஞ்சுட்டு நாளைக்கு இதில் கூட்ட பிப்பாங்க மரத்தை வெட்டுவாங்கன்னு சொல்லி சொன்னால் பயங்கர வந்து இழப்பு எங்களுக்கு. அந்த எல்லாம் பெருமதியான மரங்கள் இதுக்கு நிறைய பட்ஜெட் ஒன்று போகுது வந்து இது. அப்போ மேலே ஆரம்பிக்கலையே எங்களுக்கு இந்த லாபம்னு தெரியும். ஆரம்பிக்க ஆரம்பிக்க தான் ஒரு சாதாரணமாக 2 பேர் சேர்ந்து ஒரு கூட்டையை வந்து ஒரு நாளைக்கு 35-40 கூடு தான் இப்போ கட்டியே வைக்கக்கூடாது. அப்போ அதுன்ற கணக்கு சம்பளத்தை பார்த்தாலே 402 மரம் நார்மலாக இதுக்குள்ளே படுத்துக்கலாம். அதுக்கு எவ்வளோ ஆகும்னு ஓரளவுக்கு தெரியும். அப்போ இப்படி கஷ்டப்படுவார் தரன் சிறியன்றவர் எல்லாம் நாங்கள் திருப்ப முத முத சொல்லி கொண்டு வர விஷயம் தான் அது. அவர் வந்து இனிமேலேண்ட கஷ்டப்பட்டு தான் இதை கொண்டு வர்றார். அங்கே அவருக்கு வந்து எவ்வளவோ சந்தோஷமா இங்கே திரியலாம் வந்து வந்த மெட்டாக்கள் வார மாதிரி வந்து இங்கே வந்தாலும் எங்கள் காட்டி மோசமான செருப்பும் அந்த நாய் அடித்த செருப்போட தெரிய வருது. உதாரணத்துக்கு நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். சில லீசிங்களை சில சாமான் எடுக்கிறாங்க. இந்த எங்கள்கிட்ட சங்கரன் அமுதக்கடல் எடுத்து நாம் வந்து இப்போ கொஞ்சம் சாமான் பண்ணால் காசு காணாமல் போச்சு. நான் இப்போ மோட்டர் சைக்கிளில் தான் கூட கட்டி தான் நாங்கள் வந்து இப்போ அந்த வாகனத்தில் கொண்டு வர அளவுக்கு காசுகள் இல்லை. ஒரு குறிப்பிட்ட மரத்துக்கு வாகனம் பிடிக்கவே இல்லாது. கூட எடுத்து கொண்டு வரக்க 2500 ரூபா கூட ஆள் நிற்கிறார் பக்கத்தில் வேண்டாம் சொல்லுவார். 1500 ரூபா கொடுத்துட்டு 1000 ரூபா காசு இல்லாமல் போச்சு. அது கொடுத்து அந்த அவரின் சம்பளம் எடுத்து அந்த டைமுக்குள்ளான காசு போடலாம் வந்து அதையும் தவணையில் தான் நான் எடுத்து நான் வந்து எடுத்து போட்டு அடுத்த முறை அந்த 1000 கொடுத்தாரு. எல்லாருக்கும் பார்க்க சிலவை நினைப்பாங்க வந்து அதை செய்கிற இதை செய்ய மாட்டேன். ஆனால் அதில் இந்த வேலை செய்ய எனக்கு தான் தெரியும் அந்த காசு வந்து அவர் எவ்வளோ கஷ்டப்படுறார், அங்கேருந்து அனுப்புகிறார், சரியா போதாம இருக்கிற சொல்லி. அப்போ நாங்கள் இவ்வளோத்தையுமே சொல்ல வர்றோம்னு சொல்லி சொன்னால் இவ்வளோ அர்ப்பணிப்போட இதை செய்யும் போது பார்க்குற நீங்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு மரம் சரிஞ்சு விழுந்தாலோ கூடு விழுந்தாலும் அதை நிமித்தாட்டி கொடுத்து பரவாயில்ல, அதை உடைச்சி கிடச்சி விடாம போனாலும் நாங்கள் அதை நிமித்தி காட்டுவோம். நாங்கள் பராமரிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். நீங்கள் அதற்கு தொந்தரவு கொடுக்காம இருந்தாலே போதும் எங்களுக்கு. மற்றபடி நீங்கள் அதுக்கு தண்ணியை ஊற்றுங்கன்னு சொல்லல, அதை கூட்ட கட்டுங்கன்னு சொல்லல, எல்லாமே நாங்கள் செய்கிறோம். நீங்கள் நெருப்பை வைக்காம உடைக்காம விட்டால் காணும். அது எங்களுக்கு பெரிய ஒரு இது. ஒன்றுமே செய்யாமல் விட்டாலே அது ரெண்டாவது வாட்டில் வந்துடும். அதுதான் கேட்டு கொண்டிருக்கிறோம்.